ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். hot cross buns எப்படி வந்து வீட்டிலையே ஓவன் இல்லாமல் செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் மாவோட சேர்த்துடலாம். 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் இந்த ஈஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், கூடவே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவோட பதம் எப்படின்னா கையில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கணும், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. டியூட்டி ஃப்ரூட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கிஸ்மிஸ் கூட ஆட் பண்ணிக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி இருக்கும், நல்லா டபுள் சைஸில் இருக்கும். இப்போ இதை வந்து திரும்பியும் நல்லா நம்ம பிசைஞ்சுக்கிறலாம். ஒரு தட்டில் எடுத்து போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷமாவது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் பன்னு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து 6 பீசஸாக, அதாவது ஈக்குவல் பீசஸாக வெட்டிக்கோங்க. வெட்டி இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பாக செஞ்சுக்கோங்க. இதில் எந்த விதமான கிராக்ஸும் இருக்கக்கூடாது. இது திரும்பியும் மூடி வச்சுருங்க. அதாவது துணியை போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா டபுள் சைஸில் இருக்கும். இதுக்கு இடையில ஓவனை வந்து எப்படி ப்ரீ ஹீட் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, ஸ்டாண்டு இதெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைஸில் வந்திருக்கும். இப்போ மேலே வந்து நம்ம க்ராஸ் போடுறதுக்கு வந்து ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டி அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு கவரில் போட்டு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பேக்கிங் ட்ரேயில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு உருண்டையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது மேலே வந்து நம்ம க்ராஸ் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறலாம். மாவு வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் தான் அந்த க்ராஸ் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக தெரியும். இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம பேக் பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சுருங்க. மூடி வச்சு மீடியம் லெவல் ஹீட்டில் 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு hot cross buns வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ சூடாக இருக்கும் போது இது மேலே வந்து கொஞ்சமாக பட்டர் வந்து இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்போ தான் அந்த ஷைனிங் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான சிம்பிளான மெத்தடில் சுட சுட hot cross buns வந்து ரெடி ஆயிடுச்சு. So one a penny two a penny hot cross பன்ஸ்னு பாடிட்டே சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.